ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் வந்து பாரு எவிக்டடா எவிக்டடா நிஜமாக உண்மையா அப்படின்னு கேட்குறீங்க. எனக்கும் தெரியல. ஆக்சுவலி பார்த்தா எவிக்டட்னு டிஸ்கஷன் போகுது அப்படின்னு. ஏன்னா பிக் பாஸை வந்து பாரு மதிக்கலையா. அப்படி பார்த்தா அந்த வீட்டில் யாருமே தானேப்பா மதிக்கல. பிக் பாஸை பாரு மட்டும்தான் மதிக்கல. நீங்கள் ப்ரொஜெக்ட் பண்ணுறீங்க. ஏன் எஃப்ஜேலாம் மதிச்சிருக்கானா? ஏன் இப்போ ஆடின டாஸ்கில் கூட ரூல்ஸ் மீறி தானே இருக்காங்க. ஆனால் ஒன்றா டாஸ்கில் வந்து இப்போ பாரு ஜட்ஜை வரவே கூடாது, இல்லைனா வந்து பாருக்கு சப்போர்ட்டாக ஒரு சின்ன விஷயம் கூட நடக்கக்கூடாதுன்னு ஆனாவுனா ஒருத்தன் வந்து ஸ்ட்ரைக் மோடுக்கு உட்காந்துடுறானே, அந்த விக்கல்ஸ் விக்ரம், வக்ர விக்ரம் எல்லாம். அப்போ இந்த டாஸ்கில் கூட, அந்த பட்டிமன்ற டாஸ்கில் கூட வியானா வந்தோடனே வியானா வரக்கூடாது, அரோரா தான் வரணும்னு உடனே ஸ்ட்ரைக்கில் உட்காந்துட்டான். நேற்றுமே வந்துட்டு அந்த செயினை வைக்கவே வைக்காம கொஞ்சம் நேரம் வரைக்கும் வைக்காமே டாஸ்க் ஓடிச்சு. அவள் அரோரா எல்லாத்தையும் ஒழிச்சு ஒழிச்சு திருட்டுத்தனம் பண்ணி பண்ணி வச்சுக்கிறா அவள் ட்ராயரில். அப்புறம் ரூல்ஸ் மீறுறது பாரு மட்டும்தான், இல்லை பாரு மட்டும்தான் பிக் பாஸை மதிக்கல அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு இல்லைன்னா அடல்ட் கண்டென்ட் ஒரு காரணம். அப்படி பார்த்தா கமருதீன் அனுப்புங்க, கமருதீன் வேணும் உங்களுக்கு, ஏன்னா அவனுக்கு ஃபாலோவர்ஸ் இருக்குது அப்படின்னும் போது உங்களுக்கு ஃபாலோவர்ஸ் இருக்குது இல்லைன்றது பிரச்சனை இல்லை. நீங்கள் எத்தனை பேர் பிபி டீமில் அந்த அரோராக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கீங்களோ தெரில. கேவலங்கிட்ட அந்த பொழப்புக்கு அங்கே வந்து அரோராக்கு ஜால்ரா தூக்குறாங்களோ, இல்லை நீங்களுமே பிபி டீமே அரோராக்கு சொம்பு தூக்குறீங்கன்னா மேல் ஹோஸ்ட் உட்பட அதுக்கப்புறம் அந்த பிபி டீம் உட்பட எல்லாருமே ஆம்பளைங்க தான்னா அந்த விக்ரம் இப்போ அரோரா பின்னாடியே அலையிறான், ஓகேவா? அப்புறம் அந்த கமருதீன் அவனுக்கு இதுவும் வேணுமா அதுவும் வேணுமா, அது என்னது, ஏதாவது ஒரு பக்கம் நிற்கணும், இந்த பக்கமோ இல்லை அந்த பக்கமோ. ஒன்று உனக்கு கேர்ள் ஃப்ரெண்டு வேணும்னு நீ நினச்சின்னா பாருக்கு உண்மையாக இருக்கணும், இல்லைனா வெறும் ஒரு ஜஸ்ட் ஃப்ரெண்டாக வேணும்னா அரோராக்கு உண்மையாக இருக்கணும். நான் ரெண்டுமே வச்சு தான் வண்டி ஓட்டுன்னு கேவலம் கெட்ட பொழப்பம் அவனும் சொல்கிறான். அதுக்கப்புறம் அந்த அரோரா இருந்துட்டு நான் வந்து துஷார் கிட்ட இருந்தது, அவன் போயிட்டான் வெளியில், ஆனால் இப்போ வந்து நான் உன்னை ஃப்ரெண்டாக தான் பழகினேன், ஆனால் இப்போ உங்ககிட்ட ஒரு ஃபீலிங்ஸ் வந்து அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினைக்கிறேன். நான் தானே சொல்லியிருப்பா, லைவ் பார்த்தவங்களுக்குலாம் தெரியும்ல. இன்னைக்கு வந்து அப்பட்டமா அந்த நடிப்பு நடிக்கிறா, அப்படியே உலக உத்தமி மாதிரி. அப்படி இருக்கிற பட்சத்தில் இங்கே வந்து தான் அவ பேர் கெட்டு போயிடுச்சு. அந்த பேட் சைடில் பாரு சொன்னதுனால தான் பேர் கெட்டு போயிடுச்சு, நாமினேஷனில் அவளை போட்டதுனால தான் பேர் கெட்டு போயிடுச்சு, பாரு அவளை பற்றி பேசுறதுனால தான் பேர் கெட்டு போயிடுச்சு அப்படிங்கிறதுலாம் இருக்குல்ல. ஏமா உனக்கு வெளில ரொம்ப நல்ல பேரா, இல்லை இதுக்கப்புறம் போனப்புறம் உனக்கு நீ என்னதான் பிக் பாஸ்ல வந்து நீ டைட்டிலே கூட எடுத்துட்டு போய் தொலை, ஓகேவா? ஆனால் போனதுக்கப்புறம் உனக்கு பிக் பாஸோட கூட சேர்த்து இன்னும் அந்த டேக்கையும் சொல்ல தான் போகிறாங்க. அது இல்லாமல் அது இருந்தாலும் பரவாயில்ல, நான் அது போக்குறதுக்காக ஒன்றும் வரல, நீ அதன்மா உள்ள சொன்னேன். இதே திவாகர் இருக்கும்போது அந்த திவாகர்லாம் வெளில படுப்பாங்களே ஒரு வாட்டி பனிஷ்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு. அப்போ சொல்லும்போது அவன் கமருதீன் கேட்டானே, அவன் ஃப்ரெண்டு நோ இப்படி சொன்னாங்க, ரியா நீ வந்து பேரை மாற்ற வந்தேன்னா அதெல்லாம் அவ சொல்லுவா லூசு, அவ அது மாதிரிலாம் நான் யோசிச்சுலாம் வரல, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை அந்த பேர் இருக்கிறதுல, நான் பாட்டுக்கு நான் வேலையை பார்த்துட்டு தான் இருப்பேன்னு சொன்னால் தானேமா நீ. அப்போ நீயும் வாயில சொல்லியிருக்க உனக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை நீ அந்த பேரில் இருக்கிறது அப்படின்னு. அதே மாதிரி உனக்கு வந்துட்டு நீ தான் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் ஃபீலிங்ஸ்ன்னு சொல்லியிருக்க, அது நீ துஷார்கிட்ட எக்ஸ்ப்ளோரும் பண்ணியிருக்க, கமருதீன் கிட்ட பண்ணியோ பண்ணலையோ எங்களுக்கு தெரியாது, கேமரா அதை காட்டலை. ஆனால் வந்து கேமரா வந்து அரோரா பாரு பண்ணுற எல்லா தப்பும் மட்டும் காட்டுறாங்க. ஓகே, நாங்கள் பாரு சரின்னு நாங்கள் சொல்ல வரல, ஆனால் அவன் மட்டும்தான் அடல்ட் கண்டென்ட் கொடு. அதே வந்து விஷால் சீசன்லலாம் அவ்வளோ நடந்திருக்குமா. உள்ள ஃபேட்மேன் சார் போனார்ல, அவர் இப்போ ரிவ்யூலலாம் அங்கங்கே சொல்லுவார், உங்களுக்கு நீங்களாம் ஒன்றுமே பார்க்கலங்க, உள்ள அவ்வளோ நடந்துச்சுங்க அப்படின்னு சொல்லுவார். அப்போ மாயா பூர்ணிமா சீசன்ல அப்பயுமே நிறைய நடந்துச்சு. மைக் கழட்டி வைக்கிறதான் பிரச்சனைனா மைக் கழட்டி வச்சுட்டு மாயா பூர்ணிமாலாம் நைட்ல மைக் கழட்டி வச்சுட்டு பெட்ஷீட் கூட தான் பண்ணுவாங்கன்னு அப்படியே நிறைய வந்துச்சு. அதே மாதிரி விஷால் தர்ஷிகா விஷயத்துல, விஷால் அன்ஷிதா விஷயத்துலயும் அவ்வளோ நடந்துச்சு. ஓகேவா? நீங்க காட்டணும்னு நினைச்சா எதை காட்டணும் நீங்க நினைக்கிறீங்களோ அதை காட்டுவீங்க. காட்ட வேணாம்னு நினைச்சா அதை மொத்தமா ஸ்க்ரீன்ல இருந்து, ஸ்கிரிப்ட்ல இருந்து, அந்த கேமரால இருந்து, அந்த கண்டென்ட்ல இருந்தே தூக்கிடுவீங்க. ஸோ நீங்க வந்து இப்போ பார்வை தூக்கணும்னு டிசைட் பண்ணதுக்கு உங்களுக்கு ஒரு காரணம் வேணும். காரணம் இருக்கிறதுனால பார்வை தூக்க மாட்டீங்க. பார்வை தூக்கிறதுக்கு ஒரு காரணம் கண்டுபிடிப்பீங்க, அவ்வளோதான். அந்த காரணம் உங்களுக்கு பிக் பாஸ் மதிக்கல, மைக் போடல, அடல்ட் கண்டென்ட், கத்துறா, இப்போ பாரு பேசுறா, அவ சொல்றல வருறா, பேசிக்கிட்டே இருக்கா பேசிக்கிட்டே இருக்கா, மண்டை வெடிக்குதுன்னா அது ஷோவே பேசுறது தானே. அவ பேசுறதுனால தானே முதல்ல 5 வாரம் ஷோவே போச்சு. அந்த பிக் பாஸ்ல சம்பளம் கொடுத்து எல்லாரும் சாப்பிட்ருப்பீங்களா, சாப்பாடு போட்ட காசு எடுக்க முடியலனாலும் குறைஞ்சபட்சம் அட்டர் ஃப்ளாப் ஆகாம மூடாம இருக்கிறதுக்கு சாப்பாடு சாப்பிட்ருப்பீங்களே. அந்த நன்றிக்காவது அந்த பொண்ணை நீங்க டைட்டில் வின்னர்லாம் ஆக்க வேணாங்க, நீங்க ஸ்டேஜ்ல கூட கொண்டு போன வேணாங்க, குறைஞ்சபட்சம் மரியாதையோட அந்த பொண்ணை அனுப்பலாம்ல. இந்த வாரம் அந்த பொண்ணை இமேஜ் டேமேஜ் பண்ணி அந்த அரோரா கூட கம்பேர் பண்ணி பாருவேஸ் அரோரான்னு ஒரு இடத்துல வந்து அந்த பொண்ணை நிறுத்தி இன்னைக்கு சொல்றேன், அந்த அரோரா கொட்றா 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 அவ்வளோ வன்மத்தை கொட்டுறா. பாரு அது பேசுறாமா, அவன் மனசுல இருக்கிறத பேசுறாளோ மண்டையில இருக்கிறத பேசுறாளோ இல்ல கேமுக்காக பேசுறா. நீ அவ்வளோ வன்மத்தை கொட்டுற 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 கக்குற விஷத்தை கக்குற. அப்படி நீ இத்தனைக்கும் சின்ன பொண்ணு தானே, 24 வயசு தான் உனக்கு ஆகுது. அவ உன்னை விட 10 வயசு, அவளுக்கு எப்படி 30+ இருக்கும் பாருக்க. எவ்வளவு மெச்சூர்டா நடந்துக்கிறா. அவ பண்ற ஒரே விஷயம் கமருதீன் விஷயத்துல. ஏன்னா கமருதீன் அவன் முழுசா நம்புறா, லவ் is பிளைண்டுன்னு. அவனா 2 பக்கம் வண்டி ஓட்டுறான். அவன்லாம் ஒரு மனுஷனே கிடையாது பாரு. நீ கமருதீனை ஏமாத்தணும்னு நினைச்ச, கமருதீன் 2 பொண்ணுங்களை வச்சு ஏமாத்தணும்னு நினைக்கிறான். இதுல நீ ஏமாற மாட்ற, அந்த பாரு மக்கு பொண்ணு ஏமாறுறா. அதே மாதிரி உங்ககிட்ட இந்த கமருதீன் ஏமாறல. அப்போ வந்து நீ வந்து ஒரு ஃப்ரெண்டுன்னு ஒன்று சொல்ற, நான் இல்லை இல்லை நீ எனக்கு ஃபீலிங்ஸ் இருக்குன்னு நினச்சிதான் நான் பழகினன்றான் அவன். அப்போ அது அப்புறம் அதை வந்து வினோத் கேட்க போய் தான் அவன் கமருதீன் அப்படிதானே சொன்னான், நீ ஏதோ ஃபீலிங்ஸ் இருக்குன்னு அவன்கிட்ட சொன்னா உடனே பத்தினி மாதிரி அப்படியே அழறா. அப்படி இவளுக்கு கமருதீன் ஃபீலிங்ஸ் இருக்குன்னு சொன்னதால தான் மானம் போயிடுச்சு. பாரு வந்து அந்த பேட்சைன்னு சொன்னதுனால தான் மானம் போயிடுச்சு. இவளை வந்து அந்த என்னது தோண்ட தோண்ட ரகசியம் வரும்னு பாரு ஒரு வார்த்தை சொன்னதுனால தான் மானம் போயிடுச்சு. இல்லைன்னா மட்டும் நீ வெளில ஒழுங்கா இருக்கியா? இப்போ ஷோ முடிஞ்சு வெளில போனே அப்படியே சூப்பராக அப்படியே வேற வேற வேலை பார்க்க போறியா? இல்லை இல்லை, அதை நீயே சொல்லிட்டல்ல. நான் இது வரைக்கும் சாரி கைஸ், இது வரைக்கும் அந்த பொண்ணை பற்றி எந்த இடத்துல அந்த டேக் யூஸ் பண்ணதே சொல்ல டேஷ். ஆனால் நீ இப்போ சொல்கிற டேஷ் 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 அக்கா தானே நீ. இல்லை நானே வந்து அந்த பொண்ணு உள்ளே வரும்போது என்ன சொல்லியிருப்பேன்னா, இன்ட்ரோலெல்லாம் அந்த புது என்னென்ன கண்டஸ்டன்ஸ் வராங்கன்னு பிக் பாஸ் ஆரம்பிக்கும் போது இந்த பொண்ணுக்கு இப்படி ஒரு டேக் இருக்குது, நம்ம சேனல் அதை சொல்ல எனக்கு விருப்பம் இல்லை, யாராக இருந்தாலும் அவங்களுக்கான ஒரு மாற்றம்.